Brownie கிட்ட இருந்து இந்த டப்பாவை வாங்கிறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே மக்களே, நீங்களே பாருங்கள் என்ன சேட்டை பண்ணுதுன்னு.
இது போடு போடு ஒரு போடு போடு ஒரு போடு. என்ன இதை வச்சுட்டு நீ என்ன பண்ண போற? ஆ குடு குடுடா குடுமா, உடஞ்சி போயிடும் உடஞ்சி போயிருண்டா தங்கம். விடு விடுமா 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 விடுடா. ஏய் விடுடா, உடஞ்சி போயிடும். ஏமா இப்போ என் டப்பா உடஞ்சி போயிருண்டி, என் டப்பா உடஞ்சி போயிருண்டி. குடு குடு. இது என்ன பழக்கம்? வீட்டில் இருக்க பொருளெல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இது என்ன பழக்கம்? குடுமா Brownie, குடு குடு தங்கம், குடுமா Brownie குடு. கொடுக்க மாட்டியா? ஆ அழும்பு பண்ற பத்தியா? விடுறா விடு தங்கம். ஏய் விடு விடு விடு, உடஞ்சி போயிடும் உடஞ்சி போயிடும் உடஞ்சி போயிடும், இழுத்தா உடஞ்சி போயிடும். சேட்டை
டப்பாவை எடுத்துட்டு கொடுக்காம என்ன ஓட்டம் ஓடுதுன்னு பாருங்க மக்களே. இதை வாங்கிறதுக்குள்ளே ரொம்ப டயர்ட் ஆயிடுது. இதுக்கிட்ட ஓடி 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 என்னவா பாவலா காட்டி அந்த பக்கம் இந்த பக்கம், இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் வருது, அந்த பக்கம் போனால் இந்த பக்கம் வருது. ஆனால் வாங்க மட்டும் முடியலை மக்களே, ரொம்ப நேரம் ஆக போகுதுன்னு நினை.
குச்சி எடுமா, குச்சி எடு, குச்சி எடு. சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிற பாரு நீயே. குச்சி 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 எடு, குச்சி எடு, குச்சி எடு, குச்சி எடு, குச்சி எடு. குடு குடு குடு. கொடுத்தா தான் நல்ல பிள்ளை, இல்லாட்டி உனக்கு புவாவே போட மாட்டேன் அம்மா. குடுமா, நீ கடிச்சேன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடும் பாப்பா. குடு குடுமா, குடு குடுறா குடுறா, நல்ல பாப்பா, குடுறா குடுறா. விடு, ஆ பிடிச்சிருக்கிறத விடு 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 விடு. எவ்வளோ இருக்க பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிற நீ. ஆ குச்சி எடு, குச்சி குச்சி எடு, குச்சி குச்சி குச்சி. கீழே போடுத, கீழே போடு, கீழே போடாத, கீழே வையே, கீழே வை. வச்சியா இல்லையா? விடு, வெட்டு.
என் பிள்ளை செய்கிறது அத்தனையும் சேட்டை, சேட்டை தவிர ஒன்றும் இல்லை. நன்றி மக்களே, பாய்.
குச்சி குச்சி குச்சி.